திருச்சிற்றம்பலம். கள்ளார்ந்த பூங்கொன்றை என்ற திருஞான சம்பந்தருடைய தேவாரப் பாடல் திருப்புள்ளிருக்கு வேளூர் என்ற ஸ்தலத்தில் பாடியது. அந்த பதிகத்தில் இரண்டாவது பாடலுக்கு நாம் இப்போது அர்த்தத்தை சிந்திக்கலாம். பாடல் என்ன அப்படின்னு பிரித்து படித்து பார்த்துடலாம். தையலாள் ஒரு பாகம் சடை மேலாள் அவளோடும் ஐயம் தேர்ந்து உழல்வாரோர் அந்தணனார் உறையுமிடம் மெய் சொல்லா ராவணனை மேலோடி ஈடு அழித்து பொய் சொல்லாது உயிர் போனான் புள்ளிருக்கு வேளூரே. இதுதான் வந்து இந்த பதிகத்தினுடைய இரண்டாவது பாடல். தையலாள் ஒரு பாகம் அப்படின்னு சொன்னால் தையல் நாயகி அம்மையார் அப்படின்னு நாம் இப்போ சொல்லி கொண்டிருக்கிறோம். நான் முன்னாடி சொன்னேன் தைல நாயகி அப்படின்னு. ஒரு பாகத்தில் பெண் உருவை ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய பெருமானுடைய புகழ், அதை பற்றி முதல்ல சொல்கிறார். முதல்ல அம்பாள் ஒரு பாகத்தில் இருக்கிறார் அப்படிங்கிற விஷயம். அது மாத்திரம்தானா அப்படின்னா சடை மேலே சடை மேலாள் அப்படின்னு கங்கையை தன்னுடைய சடையில் தரித்திருக்கிறாள் அப்படிங்கிற அந்த விஷயத்தையும் சொல்கிறார். இரண்டு பேரையும் ஒரு சேர இந்த பாடலில் சம்பந்த பெருமான் வர்ணிக்கிறார். ஒரு பக்கம் அம்பாள் இருக்கிறாள், ஒரு பாகத்தில் சடைக்குள்ளே இருப்பவள் கங்கை. அந்த கங்கையை ஒரு சடையில், இந்த தன்னுடைய சடையில் தரித்து கொண்டிருக்கிறாள். மேலாள் அவளோடும், இந்த இருவரோடு சேர்ந்து இருக்கக்கூடியவர் என்ன பண்ணுறார்? இந்த இருவரோடு சேர்ந்து அவர் என்ன செய்கிறார் அப்படின்னா, இறைவன் நமக்கெல்லாம் என்ன விதமாக அருள் புரிகிறார் அப்படிங்கிற விஷயத்தை இரண்டாவது வரியில் ரொம்ப அழகாக சொல்கிறார் திருஞான சம்பந்த பெருமான். என்ன ப என்ன பண்ணுறாருன்னா, ஐயம் தேர்ந்து உழல்வார் அப்படின்னு சொல்லியிருக்கார். நம்ம ஆண்டாளுடைய பாசுரத்தில் ஒரு வார்த்தை வரும், ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கைகாட்டி அப்படின்னு. இந்த ஐயம் பிச்சை அப்படிங்கிறது நமக்கு ஒரு ஒரு கோணத்தில் எல்லோரும் என்ன சொல்வார்கள், ஐயம் அப்படின்னாலும் பிச்சை என்றாலும் ஒன்றுதான், ஒருவரிடம் கேட்டு பெறுவதுதான் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியா இருந்தால் எதுக்காக ரெண்டு வார்த்தைகள் உபயோகப்படுத்தணும்? நம்முடைய கவிஞர்கள் அருளாளர்களாக இருக்கின்ற காரணத்தினால ஒரு வார்த்தையை வெறுமை போட மாட்டார்கள் என்பதை நாம் முதல்ல புரிஞ்சுக்கணும். ஐயம் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நம்மை விட உயர்வாக இருப்பவர்களுக்கு கொடுப்பது, அவர்கள் நம்மிடமிருந்து பெறுவது அப்படிங்கிறது ஐயம்.
நம்மை விட கீழான நிலையில் இருப்பவர்களுக்கு கொடுப்பது என்பது பிச்சை. இதுதான் இது ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம். இது முக்கியமாக தெரிஞ்சுக்கணும். இங்கே பெருமானை எப்படி சொல்லியிருக்கிறார்னா, ஐயம் தேர்ந்து உழல்வார்னு சொல்லியிருக்கார். அப்போது பெருமானுக்கு பிக்ஷாடனர் என்ற ஒரு வடிவம் இருக்கிறது, எல்லாருக்கும் அது தெரிஞ்சிருக்கும். அவர் ஒரு ஓட்டை வைத்து கொண்டு அனைவரிடமும் பிக்ஷை எடுக்கிறார் அப்படின்னு பார்க்குறோம். என்ன, பெருமானுக்கு காசு இல்லையா, பணம் இல்லையா, வசதி இல்லையா, இல்லை வேணுமா ஏதாவது? இருப்பதெல்லாம் அவன்தானே, எதற்காக அந்த பிக்ஷை அப்படின்னு நம்ம யோசிக்கணும் கொஞ்சம். இங்கே ஐயம் அப்படின்னு போட்டிருக்கார். பெருமான் எல்லாரை விடவும் உயர்ந்தவர். அவருக்கு நாம் ஏதாவது கொடுக்கிறோம் அப்படின்னு சொன்னால் நம்மிடமிருந்து அவர் வாங்குகிறார் அப்படிங்கிறது தான் அது ஐயம்னு சொல்கிறார். நம்மிடமிருந்து என்ன வாங்க முடியும்? நம்மக்கிட்டலாம் என்ன இருக்குது? நம்மக்கிட்ட இருக்கிறதெல்லாம் பெருமான்கிட்ட கொடுத்தா அந்த நாம் ஏதாவது நன்றி செலுத்துவதற்கு அது ஈடாகுமா? ஏதோ நான் ஒரு சிவன் கோயிலுக்கு வந்து ஒரு ஒரு விளக்கேற்றுறதுக்கு எண்ணெய் கொடுத்தேன், இல்லை இந்த டியூப்லைட்டை போட்டேன், அதில் உபயம்னு எழுதி வச்சுட்டேன் என் பேரை, நான் அந்த சிவன் கோயிலுக்கு அதை பண்ணிட்டேன் இதை பண்ணிட்டேன்னு நாமளாக பெருமைகள் பீத்தி கொள்ளலாமே தவிர, கொடுப்பது அவன், அவனிடமே மறுபடியும் கொடுப்பது நாம், அதில் நமக்கு ஒரு பெருமையும் இருப்பதற்கு ஒரு வழியே கிடையாது. அப்போ நாம் என்ன கொடுக்கறது இறைவனுக்கு? எதை அவர் நம்மிடம் ஐயமாக பெற்றுக்கொள்கிறார்? எதை பெற்றுக்கொள்கிறார்னு கேட்டால் நம்மிடம் இருக்கக்கூடிய அறியாமையை பெற்றுக்கொள்கிறார். இந்த அறியாமையை பெற்றுக்கொண்டு இறைவன் நமக்கு குரு வடிவாக வந்து அறிவை தருகிறார். சும்மா வாங்கிக்கிறது கிடையாது. ஏதோ உன் அறியாமையை கொடுத்துட்டியா கொடுத்துரு, நான் போயிட்டு வரேன், அப்படி கிடையாது. நீ கொடுத்துட்டியா, அப்போ இவங்ககிட்ட இருக்கிறது அறியாமை, அதை நீ கொடுக்குற, கொடுத்தாச்சுன்னா உனக்கு என்ன வரணும்? இருக்கணும், அறிவு உன்னிடம் இருக்கணும். உன்னை பற்றி அறிவை நீ பெறுவதற்கு நான் தகுந்த குருவை உனக்கு அனுப்புகிறேன். அதுதான் இறைவன் ஐயம் தேர்ந்து உழல்வார். உழல்வார்னு சொன்னால் என்ன அர்த்தம்? உழல்றதுன்னா என்ன? சுற்றி சுற்றி வந்துட்டு இருக்காராம். யார் நல்ல ஒரு நல்ல சத்தான ஒருவன் எவன் இருக்கிறான், எவன் வந்து இங்கே ஒரு நல்ல ஜிக்ஞாசுவாக இருக்கிறான், நல்ல முமுட்சுவாக இருக்கிறான், அவனை தேடிட்டு இருக்காராம் இறைவன். அவனுக்கு உடனடியாக அவனுக்கு ஒரு குருவை அனுப்பித்து அவனுக்கு அவனோட அவனிடம் இருக்கக்கூடிய அறியாமையை நீக்கி அறிவை கொடுப்பதற்கு இறைவன் துடியாக துடித்து கொண்டிருக்கிறார். அதனால் ஒவ்வொரு இடமா தேடு தேடு தேடுன்னு தேடுறார். எப்படிப்பட்ட எப்படி நமக்கு அந்த ஆட்கள் கிடைக்கணுமே கிடைக்கணுமே என்ற உழலறதுன்னா என்ன அர்த்தம்? சுற்றி சுற்றி வராருன்னு அர்த்தம் இல்லையா? உழல் உழல் உழல்வது அப்படின்னாலே அங்கங்கே அங்கங்கே செல், எங்கெல்லாம் சத்சங்கம் நடக்கிறதோ, எங்கெல்லாம் வந்து நல்ல மனிதர்கள் கூடுகிறார்களோ அங்கெல்லாம் இறைவன் நம்மை வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்கார். நம்மளோட மைண்ட் எப்படி இருக்குது, நாம் உண்மையிலேயே இறைவனைத்தான் நாடுகிறோமா, நிஜமாவே இறைவனைத்தான் ஒருவன் நாடுகிறான்னு சொன்னால் உடனடியாக அவனுக்கு தேவையான அனைத்தையும் செய்வதற்கு அவர் தயாராக இருக்கிறார். எப்படி மாணிக்க வாசகருக்கு குருந்த மரத்தடியில் வந்து அந்த அருளை தந்தாரோ அதுபோல உழன்று கொண்டே இருக்கிறார் இந்த உலகம் முழுவதிலும். எங்கு அவருக்கு அவருக்கு ஒரு நல்ல சத்தான ஒரு மனிதன் கிடைத்தாலும் அவனுக்கு வேண்டிய வரங்களை தருவதற்கு அவர் தயாராக இருக்கிறார். இதுதான் நம்ம புரிஞ்சுக்கணும். உழல்கிறார் அப்படின்னு சொல்கிறார். உழல்வார் ஓர் அந்தணனார். இதுக்கு அந்தணன் அப்படிங்கிறதுக்கு அந்தத்தை அணவு அணவுபவர் அந்தணர் அப்படின்னு சொல்வது உண்டு. அந்தத்தை அணவுபவர் அப்படின்னு சொன்னால் வேதாந்தத்தை நன்றாக வேதாந்தத்தில் அதன் உட்பொருளாக விளங்குபவர் அப்படின்னு ஒரு பொருள். வேதாந்தத்தை நன்றாக படித்து தெரிந்து அதை நன்கு நிதித்தியாசனம் செய்தவர் என்று ஒரு பொருள். இப்படி பல பொருட்களை இந்த அந்தணர் அப்படிங்கிற ஒரு வார்த்தைக்கு நாம் சொல்கிறது அப்படின்னு பார்க்குறோம். ஒரு இடத்துல என்ன எழுதியிருக்காங்கன்னா அம் ப்ளஸ் தணர். அம் ப்ளஸ் தணர்னா மிகவும் அழகான குளிர்ந்த மனமுடைய இறைவன் அப்படின்னு ஒரு அழ ஒரு ஒரு வியாக்கியானம் ஒருவர் எழுதியிருக்கிறார். இங்கே அந்தணர் அப்படின்னா நாம் என்ன புரிஞ்சுக்கணும்னா, அற ஆழி அந்தணன் தாழ் சேர்ந்தார்க்கு அல்லால் பிற ஆழி நீந்தல் அரிது. அந்த இடத்துல நாம் அந்தணர் அப்படி அந்தணன் அப்படிங்கிறத யாரை பார்த்தோம்னா இறைவன் அப்படின்னு புரிந்து கொண்டோம். நாம் அறக்கடலாக இருக்கக்கூடிய இறைவன் அப்படின்னு புரிந்து கொண்டோம். இங்கேயும் அந்தணனார்ங்கிறது அதுதான் இறைவன். அந்த இறைவன் உறையும் இடம், அவர் உறையக்கூடிய அவர் இருக்கக்கூடிய இடம், வசிக்கக்கூடிய இடம் எது? இந்த திருப்புள்ளிருக்கு வேளூர் அப்படிங்கிற இந்த ஊர். இதில் இன்னொரு இன்னொரு நிகழ்வை சொல்கிறார். முதல் பாடலில் பார்த்தோம் நம்ம, சடாயுவும் சம்பாதியும் வணங்கிய தலம் அப்படின்னு. இங்கே அந்த ஜடாயுவை பற்றி ஒரு ச ஒரு செய்தியை சொல்கிறார். ஜடாயு யாரோட சண்டை போட்டார் அப்படின்னு சொன்னால் ராவணனோட சண்டை போட்டார். மெய் சொல்லா ராவணனை அப்படிங்கிறார். மெய் சொல்லா ராவணனை மேலோடி ஈடு அழித்து ராவணன் என்ன செய்தான்? சீதையை கவர்ந்து சென்றான். எப்படி வந்து சீதையை கவர்ந்து சென்றான்? ஒரு கபட வேடதாரியாக வந்தான், வேற ஒரு சன்னியாசியாக வந்தான். சீதையும் ஆஹா ஒரு சன்னியாசி வந்திருக்கிறாரே அப்படின்னு தெரியாமல் அவனுடைய வேடத்தை உணராமல் அவள் வந்து வெளியே வந்தாள். லக்ஷ்மணன் கொத்து கிழித்த கோட்டை அவள் தாண்டினாள். இப்படியெல்லாம் நாம் வந்து இந்த ராமாயணத்தில் பார்க்கிறோம். ஒரு பொய் சொல்கிறான். அது மாத்திரமல்ல, இதுக்கு இன்னொரு அர்த்தமும் சொல்லப்படுகிறது. என்ன அப்படின்னு கேட்டால், இந்த ஜடாயு வந்து சண்டை போடுறான் இல்லையா இந்த ராவணனோடு. நான் சொன்னேன், ஆகாசத்திலேயே பெரிய சண்டை, பெரிய யுத்தமானது நடக்கிறது. மிக அழகாக விவரித்திருக்கிறார் அந்த யுத்தத்தை கம்பர் அப்படின்னு பார்த்தோம். அந்த யுத்தத்தில் வந்து ஜடாயு ராவணனை வந்து தாக்கும் பொழுது ராவணன் ஜ என்ன வந்து ஒரு இதை கொடுக்குறாரு அப்படின்னு இதை கொடுக்குறான் அப்படின்னு சொன்னால், அவனுடைய உயிர் நிலையானது அவனுடைய தலையில்தான் இருக்கிறது என்று ஒரு பொய்யை சொல்கிறான். அதே சமயத்தில் ஜடாயு தன்னுடைய உயிர் நிலையானது தன்னுடைய இறக்கையில் தான் இருக்கிறது என்ற உண்மையை சொன்னார் அப்படின்னு அந்த இதில் பார்க்குறோம், அந்த நிகழ்வில் பார்க்குறோம். அதைத்தான் மெய் சொல்லா ராவணனை பொய் சொல்லாது உயிர் போனான் அப்படின்னு அடுத்த வரியில் ஜடாயுவை சொல்லி, முதல் வரியில் ராவணன் மெய்யை சொல்லவில்லை, எது உண்மையோ அதை அவன் சொல்லவில்லை. ஜடாயு பொய்யை சொல்லவில்லை. அவன் அவனும் சொல்லியிருக்கலாம், என்னுடைய உயிர்நிலை வந்து மூக்கில் இருக்குது, என்னுடைய உயிர்நிலை தலையில் இருக்குது, எதனா ஒன்று சொல்லியிருக்கலாம். அதெல்லாம் சொல்லாமல் உண்மையை சொல்லி அவன் கடைசியில் என்ன பண்ணினான், இவனை எப்படியும் நம்ம ஜெயிக்கவே முடியாது போல இருக்கே அப்படின்னு உயிர்நிலையை அவன் வெட்டி வீழ்த்த வேண்டும் அப்படின்னு அவனுடைய இறக்கையை வெட்டி விட்டான் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அதனால தான் ஜடாயு வந்து கீழே விழுந்து அதனால் அந்த இறப்பு நேரிட்டது அப்படின்னு பார்க்குறோம். அப்போது பொய் சொல்லாமல் பொய் வா அந்த சத்தியம் என்ற விரதத்தை அவன் காத்திருக்கிறான். யாரு? ஜடாயு காத்திருக்கிறான். இவன் சத்தியம் பேசவில்லை, இவன் பொய்யை பேசினான். ரெண்டு விஷயத்தில் இவன் பொய் பண்ணியிருக்கான். ஒன்று வந்து சீதாமாவை ஏமாத்தினது, இன்னொன்று இந்த ஜடாயுவையும் அவன் ஏமாற்றி போரில் கூட ஒரு நியாயம் நேர்மை என்பது அவனிடம் இல்லை அப்படின்னு. அவனை என்ன பண்ணினார் ஜடாயு அப்படின்னா, மேலோடி ஈடு அழித்து அப்படின்னு சொல்லிருக்க. ஈடு அப்படின்னு சொன்னால் பெருமை அப்படின்னு ஒரு அர்த்தம் இருக்கு. அதாவது ஈடு அழித்து அப்படின்னு சொன்னால் இங்கே பெருமை, ஒரு வீரனுக்கு எது பெருமை அப்படின்னா உண்மையாக இருக்கிறது தான் பெருமை. இந்த உயிர்நிலை எங்கே இருக்குங்கிறத எதிரிக்கு அறிவித்து விட்டுத்தான் சண்டை பண்ணணும், சண்டை செய்யணும் அப்படின்னு அந்த நாட்களில் வந்து ஒரு தர்மம் இருந்திருக்கு. இந்த தேசம் வந்து தர்மத்தினாலேயே கட்டுப்பட்டிருந்த ஒரு தேசமாக இருந்திருக்கிறது. போர் ஏற்படலாம், போரில் சண்டை எல்லாமே இது பண்ணலாம். அங்கே நம்ம வந்து இதெல்லாம் all is fair in war and லவ்ங்கிறதெல்லாம் நம்ம பழமொழி கிடையாது. இது வந்து அங்கேருந்து வெளியிலேருந்து வந்த பழமொழி. இங்கே அந்த இதில் கூட போரில் கூட ஒரு தர்மம் அப்படிங்கிறது உண்டு. அந்த தர்மத்தை இவன் கடைபிடிக்கவே இல்லை. இந்த ஈடு அப்படின்னு சொன்னால் எனக்கு எங்கே உயிர் நிலை இருக்கிறது அப்படிங்கிறத எதிரிக்கு அறிவித்து விட்டு அதன் பிறகுதான் சண்டையை செய்ய வேண்டும் அப்படிங்கிறது ஒரு பெருமையாக கருதினார்கள் அந்த காலத்தில் இருந்த போர் வீரர்கள். ஆனால் இங்கே என்ன பண்ணியிருக்கான் அப்படின்னு சொன்னால், இவன் அந்த பொய் சொல்லிவிட்டான், அந்த உயிர்நிலை எது அப்படிங்கிறதுல பொய் சொல்லிட்டான். அதனால் அவன் மேல் ஓ அவன் மேல் ஓடி ஓடின்னு அவனோட ஈடுகட்டி சண்டை போட்டு அவனுடைய ஈடை அழித்து, அவனுடைய பெருமையை அழித்து, யாருடைய பெருமையை, அவன் வந்து ரா ராட்சசர்களுக்கெல்லாம் அவன் வந்து ஒரு ஒரு ராஜாவாக இருந்தாலும் கூட போர்க்க போர்க்களமாக இருந்த அந்த ஆகாசத்தில் அவனுடைய பெருமையானது போய்விட்டது, சிறுமையை அவனுக்கு ஏற்பட்டது. அதை யார் அழிச்சாங்க அப்படின்னு சொன்னால், தான் தன்னுடைய உயிர்நிலை எங்கு இருக்கிறது என்பதை சரியாக சொன்னதன் மூலம், பொய் சொல்லாத இருந்ததன் மூலம் ஜடாயு அப்படி செய்தான் அப்படின்னு புரிஞ்சுக்கிறோம். அப்போ பொய் சொல்லாத உயிர் போனான் புள்ளிருக்கு வேளூரே. அப்படிப்பட்ட ஜடாயு இந்த ஸ்தலத்தில் அவனுக்கு இறுதி காரியங்கள் செய்யப்பட்டிருக்கின்றன அப்படிங்கிற விஷயத்தை இந்த பாடலில் வந்து அவனுடைய பெயரை, அந்த ஜடாயுவினுடைய தியாகத்தை சொல்லி இந்த இரண்டாவது பாடலை இயற்றியிருக்கிறார். மேற்கொண்டு இருக்கக்கூடிய பாடல்களின் கருத்துக்களை வரக்கூடிய பதிவுகளில் நாம் சிந்திக்கலாம். ஓம் நம சிவாய.